சோம்பல் உங்கள் சுறுசுறுப்பை வென்று விடுகிறது. உங்கள் சோம்பலை உங்கள் சுறுசுறுப்பால் வென்றுவிட்டால் மற்றவர்கள் பொறாமைப்படும் வாழ்க்கையை நீங்கள் மீண்டும் தொடரலாம்.
அடுத்தால ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்காங்க பிஎம்ஓயிலிருந்து. குடும்ப வாழ்க்கையில் கோபமே படக்கூடாது என்றால் தவறு செய்வதை கண்டிப்பது எப்படி?
தவறு செய்வதை கண்டிப்பது கண்டிக்கலாம், அதை கோபப்பட்டு கண்டிக்க வேண்டும் என்று எங்கே சொல்லியிருக்கிறது? கோபம் என்பது என்னன்னு நான் சொன்னேன். டிஎஸ்பிக்கு கோபம் வந்தால் ஐஜி மேலே காட்ட மாட்டார் இல்லையா? அப்போது கோபம் என்பதை வீரம் என்று தனியாய் தவறாய் புரிந்து கொண்டிருக்கிறவர் தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. கோபம் என்பது இடைச்சவனை ஏறி மிதிக்கிறது. உண்மையில் தப்பு இருந்தால் திருத்துவதற்கு கோபப்பட வேண்டியது இல்லையே. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிள்ளை வந்து ஏதோ பள்ளிக்கூடத்தில் நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக சொல்கிறாரு, இல்லை படிக்காத இருந்துடுறாரு, டீச்சர் திட்டுறாங்க, இல்லை நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு கோபப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உன்னை கொன்னுடுவேன், உன்னை பிஞ்சிடுவேன், செருப்பு பிஞ்சிடும் குதிச்சு உங்கள் நிலையை மீறி போய் அந்த குழந்தையை திருத்த முடியுமா? உங்கள் நிலை மீறி விட்டால் குழந்தை என்ன நினைப்பான்? ஏய், உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன் அப்படின்னா உன்னை யாரா படிக்க வைக்க சொன்னது அப்படின்னு மனசில் நினைப்பான்ல அவன். என்ன கை தூக்கி அடிக்க வர்றோன்னு வச்சுக்க, இப்போ தானே அடிக்கிறேன், நான் சின்ன பையனு, மான வளர்ந்த பிறகு இருக்குதுடா அவனுக்கு அப்படின்னு நினைப்பான். இதுக்கெல்லாம் தூண்டுதல் வருவது தான் கோபம். கண்டிப்பது என்பது கவனியுங்கள், ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்று சொன்னபோது எவ்வளவோ இழிவுபடுத்திய கூட்டத்திடத்திலே கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாரா? மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னாரா? திருத்துவதற்கு வழி மீண்டும் மீண்டும் சொல்வதுதான். திருக்குரானை படித்தவர்களுக்கு தெரியும், ஒரே விஷயத்தை எத்தனை தடவை சொல்லுவான் இறைவன், இல்லை எத்தனை தடவை சொல்கிறான். சூரா லுக்மான்ல சொல்கிறதே தான் சூரா அர் ரஹ்மான்ல சொல்கிறான், சூரா அர் ரஹ்மான்ல சொல்கிறதே தான் சூரா முகமதுல சொல்கிறான், திருப்பி திருப்பி சொல்கிறான். எதுக்கு சொல்கிறான்? திருந்துவோன்றதுக்கு தான் சொல்கிறான். திருந்துவதற்கு மீண்டும் மீண்டும் சொல்லுவதுதான் வழியே தவிர கோபப்படுவது வழி அல்ல அல்ல அல்ல.
அடுத்த ஒரு கேள்வி, வழக்கத்திற்கு மாறாக ஏதாவது நடந்தால் இவர்களே அதற்கு காரணம் கற்பிக்கிறார்கள். உதாரணமாக 10 மணிக்கு டெய்லி வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு நாள் 9 மணிக்கே வந்துட்டாருன்னா அன்னைக்கு வீட்டில் நடந்த சம்பவத்தை அதோட ஒத்து பேசிடுறாங்க. ஓ, இதனால தான் அவர் வழக்கமாக 10 மணிக்கு வர்றாரு, 9 மணிக்கே வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இது வந்து மனோதத்துவ சம்மந்தப்பட்டதா?
எனக்கு சரியாக புரியல, அதை கொடுத்துருங்க, அந்த கேள்வி கொடுங்க, நான் படிச்சுக்கிறேன்.
சாதாரணமாக நடந்த விஷயத்த, சாதாரணமாக நடக்கிற விஷயத்த வழக்கத்திற்கு மாற்றமாக நடந்ததுன்னா, வழக்கமாக 10 மணிக்கு வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் 9:30 மணிக்கு வந்துட்டாருன்னா, இன்னைக்கு அவங்க வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும், இந்த பிரச்சனையினால தான் இவர் 9:30 மணிக்கே வந்துட்டாரு அப்படின்னு இவங்களாவே கற்பிச்சுக்கிறாங்க, காரணத்தை கற்பிச்சுக்கிறாங்க.
கொடுங்க. ஆ ஆ ஆ சரி சரி. இது ஒன்றும் இல்லைங்க. இந்த வேலை இருக்கிறவங்க வேலை பார்ப்பாங்க, வேலை இல்லாதவங்க இதெல்லாம் பார்ப்பாங்க. வேலை இருக்கிறவங்க வேலையை பார்ப்பாங்க, வேலை இல்லாதவங்க இதையெல்லாம் பார்ப்பாங்க.
இதுதான் கடைசி கொஸ்டின். நிறைய கேள்விகளும் வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஈவினிங் செஷனில் அதை வாசிக்கலாம். கடைசியாக ஒரு சகோதரியோட கேள்வி, கணவருக்காக மனைவி எது வரையில் விட்டு கொடுக்கலாம்?
இந்த கேள்விக்கு முதல்ல சொல்லிட்டு அந்த கேள்விக்கு பதில் முடிக்கலை. கணவர் வந்து வழக்கமாக லேட்டாக வருவார், சீக்கிரம் வந்தால் வீட்டில் ஏதோ அந்த நேரத்தில் பிரச்சனை வந்தால் காக்கா உட்கார பணம் பழம் வந்தது, இவர் இதுக்காக தான் அப்படி சீக்கிரமாக வந்தார் அப்படின்னு குழப்பத்தை உண்டாக்குறாங்கன்னு சொன்னீங்களே, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணத்துக்கு போகலாம், காரியத்தை விட்டுடலாம். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த கணவர் மீது லேசான சந்தேகம் அல்லது வெறுப்பு உணர்வு, அந்த மனைவி மீது சந்தேகம் அல்லது வெறுப்பு உணர்வு கணவர் மனத்தில் இருக்கிறது. அதனால்தான் இந்த வேவு பார்க்குற வேலை நடக்குது, உளவு பார்க்குற வேலை நடக்குது. இது ஏன் வருகிறது என்றால், இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லி இதை முடிச்சுக்கலாம். ஒரு வீட்டில் இமிட்டேஷன் நகை ஒன்று இருக்கிறது, அதே போல தோற்றம் தருகிற உண்மையான வைர நெக்லஸ் ஒன்று இருக்கிறது. இந்த வைர நெக்லஸ் எது, இமிட்டேஷன் நகை எது என்று மனைவிக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி நடத்துவாங்க, இதை எப்படி நடத்துவாங்க? அதாவது அந்த உண்மையான வைர நகையை பெட்டியில் போட்டு, அதற்கு உரிய பெட்டியில் வைத்து, அதை ஒரு லாக்கரில் போட்டு, அந்த சாவியை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு பத்திரமா காப்பாற்றுவாங்க. அது இமிட்டேஷன் தெரியும்ல, அது ஒரு நாள் லாக்கரில் இருக்கும், ஒரு நாள் வெளியே இருக்கும், ஒரு நாள் கீழே இருக்கும், ஒரு நாள் கட்டில் மேலே இருக்கும், ஒரு நாள் தலைகாணி மேலே இருக்கும், ஒரு நாள் தரையிலேயே இருக்கும், ஒரு நாள் படிக்கு கீழே படுத்துன்னு கிடக்கும். எது? இமிட்டேஷன் நகை. என்ன காரணம்? இது மதிப்புக்குரியது அல்ல என்று தெரிவதனால் இவ்வளவு உதாசீனம், மதிப்பிற்குரியது என்று தெரிவதனால் அதற்கு அவ்வளவு பொறுப்பு. கணவன் மனைவி உறவுக்கு இடையிலே நீங்கள் வைர நெக்லஸா இல்லை இமிட்டேஷனான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதில் இடம் பிடித்திருப்பதை பொறுத்துத்தான் இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும். இப்போ அடுத்த கேள்வி.
கணவருக்காக மனைவி எது வரையிலும் விட்டுக் கொடுக்கலாம்?
சுருக்கமாக முடிச்சுக்கோங்க. அது தொழுகைக்கான டைம் ஆயிடுச்சு.
எப்படி முடிச்சு ஒரே வரியில் சொல்லிடலாம்.
தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு. சரி
கணவனுக்காக மனைவி எது வரைக்கும் விட்டு கொடுக்கலாம். ரொம்பலாம் விட்டு கொடுக்கக்கூடாதுங்க, மண்ணறைக்கு போகிற வரைக்கும் விட்டு கொடுத்தா போதும்.
மாஷா அல்லாஹ்.
சரி, நன்றி உரை முடிச்சுக்கலாம்.
இது கொஞ்சம் இவ்வளோ நேரம் இருந்தாச்சு, ஒரே ஒரு நிமிஷம் துவாவோட முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நம்ம இதுவரைக்கும் நடந்த ப்ரோக்ராமை வெப்சைட்டில் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பார்க்கக்கூடிய அளவில் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய உறவினர்கள் யாராவது கல்ஃபில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் ஐடியா மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கோம். தேவையான மெம்பர்ஸ்க்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கோம். அந்த மெசேஜ் அவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் அவங்க இது மூலியமாக பார்க்க முடியும். ஈவினிங் நடக்கிற ப்ரோக்ராமே இதே மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஈவினிங் ப்ரோக்ராமுடைய தலைப்பை கொஞ்சம் சொல்லிடுங்க.
வளரும் தலைமுறை.
வளரும் தலைமுறைகளை வார்த்தெடுக்கும் வழிகள், வளரும் தலைமுறைகளை வார்த்தெடுக்கும் வழிகள்ங்கிற தலைப்பில் இதே டாக்டர் அப்துல்லா PERIYARDASAN அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கிறாங்க. முக்கியமாக நம்மளுடைய குழந்தைகளுக்கு, வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இப்போ தான் +2 முடிச்சிருப்பாங்க, அடுத்தால ஜாபுக்கு போகிறவங்க இருப்பாங்க, ஃபர்தராக படிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க நம்மளுடைய மாகுலை விட்டு, நம்மளுடைய கையை விட்டு மீறி இன்னொரு இடத்துல போக போகிறாங்க. அவங்களுக்கு மிக பயனுள்ள வகையில் இளைஞர்களுக்கு வழிகாட்டுதன் அடிப்படையில் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் முக்கியமாக இந்த டைமில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை இந்த டைமில் அவங்களோட டேட் நமக்கு கிடைச்சதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்து கலந்துக்க பாருங்கள். கடைசியாக நன்றி உரை ஜனாப் கேப்டன் MM ஷாஹிப் அவர்கள், BAITHUSALAM முஹல்லா ஜமாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்தஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளியில் ஒரு உன்னதமான ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். அதுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கூட்டங்கள் அடிக்கடி நடப்பதற்கும் கேட்க வைப்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் அதிகமான ஒரு நேரங்களை தந்த அருள் புரிவானாக. பல கால தன்னுடைய சிராத்துக்கு வந்த பிறகு இந்த சமுதாயம் சீருள்ள சமுதாயமாக அல்லாஹ்வுடைய கட்டளையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைப்படி இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையோடு தன்னுடைய ஆயுளை, தன்னுடைய வாழ்நாளிலே பெரும் பகுதியை இந்த சமூகத்துக்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் அப்துல்லா அவர்களை அவர்களுடைய பல நெருக்கடியான நேரத்தை பொருட்படுத்தாத இந்த ஊருக்கு வருகை தந்ததை வருக வருகவென்று வரவேற்று அவர்களை மேலும் இந்த பணியிலே சீர்ந்து சிறப்புடன் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பாக்கியத்தால் மேன்மேலும் தலைமையும் இந்த துவா செய்தவனாக அவர்களை வரவேற்கிறேன். இது சின்ன ஒரு வருத்தம்னு சொன்னால் அந்த மாதிரி புறகால காலம் நடக்கும்போது நம்ம ஊரில் கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. ஆனால் இதில் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் இதே கேளிக்கையாக இருந்தால் கூட்டம் அறமோடி ஆடும். இதெல்லாம் வந்து மாற்றம் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையும் சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு வரணும். அது இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் இருக்கிறதே, திருமறையினையும் ஹதீஸுடைய ஆதாரத்தை கொண்டு மன தத்துவ முறையிலே குடும்பங்கள் எப்படி சீர்முறையில் இருக்க வேண்டும், இந்த முறையிலே இருந்தால் குடும்பங்களெல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நல்ல சிறந்த தலைப்பில் இந்த பேச்சை கேட்கறதுக்கு நம்மளை யாரும் முன்னுறதுக்கு ஜாஸ்தி இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு தெளிவை தந்து எல்லாரும் கூடுதலாக கலந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதே மாதிரி ஈவினிங்கில் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நமக்கு தெரிந்தவர்களை அழைத்து வரக்கூடிய பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிடுங்க. ஏன்னு சொன்னால் ISLAM நம்முடைய விஷயங்களை நினைக்க தீனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் என்ன செய்கிறாங்க, தூரமாக தான் இருக்கிறாங்க. அவங்களை என்ன செய்யணும், அவங்களெல்லாம் நமக்கு தான் அப்படி அழைப்பு கொடுத்து கூடுதலான கூட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு முயற்சி செய்யலாமா? அதுக்காக கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. இந்த அழைப்பை ஏற்று வந்த சகோதரிகளுக்கும் என்னுடைய சகோதர பெருமக்களுக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்பு கொடுக்கிறேன். மேலும் இதற்காக வேண்டி இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னால் இந்த மாடியை சுத்தம் பண்ணி கொடுத்து அந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடப்பதற்காக உதவி செய்த இந்த மஹல்லா முத்தவல்லியும் நிர்வாகிகளுக்கும் என் நன்றி உரிமையை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட கூட்டம் மேலும் மேலும் நடக்க அல்லாஹ் சுப்ஹானஹு நம் அனைவருக்கும் அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வந்திருந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் சாயங்காலம் 7 மணிக்கு மீலாது மேடை முன்பு, 6வது தெரு மீலாது மேடை முன்பு சகோதரர் அப்துல்லா அவர்கள் வளரும் தலைமுறைகளை வார்த்தெடுக்கும் வழிகள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறாங்க. பெண்களுக்கு இதே மாதிரி தனியாக சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். எல்லாரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். சுபானல்லாஹி வபிஹம்திஹி சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கியமான அறிவிப்பு, ஆண்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஜமாத்துக்கு நேரமாகறதுனால வெளியில இருந்து வரக்கூடிய தொழுகைக்காக வரக்கூடிய ஆண்கள் வரதுக்கு முன்னாடி பெண்கள் வெளியில போகணும். அதனால கொஞ்சம் நின்றுக்கோங்க பெண்கள் கொஞ்சம். இன்னும் சிறிது நேரத்தில் டாக்டர் ABDULLAH PERIYARDASAN அவர்கள் வளரும் தலைமுறைகளை வார்த்தெடுக்கும் வழிகள் என்ற தலைப்பில் சமுதாய இளைஞர்களுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கும் தேவையான நல்ல பல கருத்துக்களை நம்மளோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே ஆங்காங்கே இருந்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தயவு செய்து 6வது தெரு மீலாது மேடைக்கு முன்பாக வந்து அமருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا.
وَقَضَى رَبُّكَ أَلَّا يَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا فِي نُفُوسِكُمْ إِن تَكُونُوا صَالِحِينَ فَإِنَّهُ كَانَ لِلْأَوَّابِينَ غَفُورًا. وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا. صدق الله العليم. விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடியவனாக, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடன் மற்றொரு ஆண்டவன்.